யஸ்யா பவத்பக்தஜனார்த்திஹந்துः பித்ருத்வமன்யேஷு விசார்யதூர்ணம் ஸ்தம்பேவதாரஸ்தமனன்யலப்யம் லக்ஷ்மீ நிருசிம்ஹம் சரணம் பிரபத்யே. ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. கேசவார்யருபாபாத்திரம் தீశமாதிகுணார்ணவம் ஸ்ரீஷठार्यதீशानं தேசிகேந்திரமஹं பஜே. குருமுகமனதீத்ய பிராஹ வேதானசேஷான்னரபதிபரிக்ளுப்தம் சுல்கமாதாது காமः ஸ்வசுரமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் த்விஜகுலதிலகந்தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தரமதிருஷூர் முல்லிபுத்தூர் எண்ணுருகால் சொன்னார் கடக்கமலம் சூடினோம் முன்னாள் கிழியறுத்தான் எண்ணுரைத்தோம் கேழ்மையினில் சேரும் வழியறுத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாடப்பட்டர பிரான் வந்தான் எண்ணு வேண்டிய சங்கமெடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிழியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து. நமசுபாயி. இன்னைய தினம் பல்லாண்டில் ஆறாவது பாசுரத்தை பற்றி பார்க்கலாம். எந்தை தந்தை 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 தம்மூத்தப்பன் ஏழ்படிகால் தொடங்கி வந்து வழி வழியாச் செய்கின்றோம் திருவோணத் திருவிழவில் அந்தியம்போதில் அரியுருவாகி அரிய அழித்தவனை பந்தனை தீரப் பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்னு பாடுதுமே அப்படின்னு பாசுரம். எந்த தந்தை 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 தம்மூத்தப்பன் ஏழ்படிகால் தொடங்கி வந்து வழி வழியாச் செய்கின்றோம் திருவோணத் திருவிழவில் அந்தியம்போதில் அரியுருவாகி அரிய அழித்தவனை பந்தனை தீரப் பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்னு பாடுதுமே அப்படின்ட்டு பாசுரம். இந்த பாசுரத்தில் ஆழ்வார் என்ன பண்ணுறாருனாக்கா, இதற்கு முன் மூணு பாசுரங்கள்னால எம்பெருமான பல்லாண்டு பாட போகிறோம் அப்படின்னு தீர்மானம் பண்ணி, முதல்ல பக்தர்கள், எம்பெருமானிடத்தில் பக்தி செலுத்துபவர்கள் பக்தர்கள், அவ்வாறாக இருப்பவர்களை தம் கோஷ்டியில் சேர்வதற்காக ஒரு பாசுரத்தில் கூட்டார். அதுக்கடுத்தது கைவல்யார்த்திகள், அவர்களை தன்னுடைய கோஷ்டியில் சேருமாறு அழைத்தார். பிறகு ஐஸ்வர்யார்த்திகள், ஐஸ்வர்யத்தை விரும்புபவர்கள், அவர்களையும் எம்பெருமானை குறித்து பல்லாண்டு பாடலாம் வாங்கோ அப்படின்ட்டு தம்முடைய கோஷ்டியில் சேர்த்துண்டு இப்போ மூணு பேரை சேர்த்துருக்கா. பக பக்தர்கள், கைவல்யார்த்திகள், ஐஸ்வர்யார்த்திகள். இவர்கள்லாம் எம்பெருமானை மாத்திரம் விரும்புபவர்கள் சில பேர். கைவல்யம், ஐஸ்வர்யம், பல மற்ற பலன்களையும் எதிர்பார்த்து இருப்பவர்கள், மற்ற பலன்களுக்காக தேவதாந்தரங்களிடத்தில் செல்பவர்கள், இவ்வாறாக இருப்பவர்கள் எல்லாரையும் மாற்றி தன்னுடைய கோஷ்டியில் சேர்த்துண்டு, அதுவும் எந்த மாதிரியான கோஷ்டி, எம்பெருமான் ஒருவனே நமக்கு அடைகின்ற பொருள், நமக்கு எது வேணும்னாலும் எம்பெருமானைத்தான் கேட்க வேண்டும், சென்று க வேறு கதி இல்லை, தேவதாந்தரங்களிடத்தில் செல்லக்கூடாது, தேவதாந்தரங்களை விடுத்து பெருமாளை மாத்திரம்தான் நினைக்கணும், பெருமாளைத்தான் ஸ்துதி செய்ய வேண்டும் என்றவாறு அப்படிங்கிற ரீதியில் மற்ற எல்லாரையும் தன் கோஷ்டியில் சேர்த்துண்டு இப்போ இந்த பாசுரத்தில் எம்பெருமானுடைய திவ்ய அழகினை எல்லோராலும் பார்க்கப்படுற மாதிரி இருக்கிறதுனால யாராவது எல்லாரும் கண்ணு வச்சிட போகிறா, அந்த திருஷ்டியானது எம்பெருமானுக்கு ஏதேனும் ஒரு அமங்கலத்தை உண்டு பண்ணுமோ. எம்பெருமானுக்கு அமங்கலங்கிறது எந்த விதத்திலையும் ஏற்படாது. என்னக்கா எம்பெருமானுடைய குணங்கள் அந்த மாதிரி நிறைய வேத வேதாந்தங்கள் எல்லா சாஸ்திரங்களும் எல்லா அப அச்சிந்தியமான எண்ணிக்கையற்ற குணங்களை எம்பெருமானுக்கு சொல்லறது. அதனால் எம்பெருமானுக்கு ஒரு இழுக்கோ ஒரு அசுத்தமோ ஒரு அமங்கலமோ எம்பெருமானுக்கு எந்த விதத்திலேயும் எந்நேரத்திலையும் ஏற்படாது. அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இது என்னன்னாக்கா பக்தன் எம்பெருமானிடத்தில் காண்பிக்கக்கூடிய அக்கறை ஒரு விதமான, இதுவும் ஒரு வித பக்தி. எம்பெருமானுக்கு ஏதேனும் ஒரு விதத்தில் தீங்கு வந்துருமோன்ற ஒரு பயம், பயம் என்பது மனிதனுக்கு ஒரு இயல்பு தானே. அது எம்பெருமான் விஷயத்தில் ஏற்படுறதுன்னாக்கா அவருக்கு ஏதாவது வந்துருமோன்னாக்கா வேற ஏதாவது தீங்குன்ற அர்த்தம் கிடையாது. பக்தனுக்கு எம்பெருமானிடத்தில் இருக்கக்கூடியதான பிரீத்தி பக்தி அதை வெளிப்படுத்தும் விதமாகத்தான் ஆழ்வார் இந்த பாசுரத்தில் எல்லோரையும் தன்னுடன் சேர்த்துண்டு எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடுறார். முன் சொல்லிய பிரகாரம் மூன்று விதமானவர்களை தனது கோஷ்டியில் சேர்த்தார்.
அதாவது பக்தர்கள், கைவல்யார்த்திகள், ஐஸ்வர்யார்த்திகள், இவ்வாறாக மூன்று பேரையும் தன்னோடு சேர்த்துண்டு தான் என்ன பண்ண போறார் அப்படின்னாக்கா அதை இப்போ சொல்கிறார். எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் ஏழு வடிகால் தொடங்கி அப்படின்னு நம்ம பேச்சு பேச்சுக்கே கூட சொல்லுவோம். ஏழு தலைமுறை அப்படின்னு சொல்லிட்டோம்னாக்கா வாவார்த்தையாக ஏழு தலைமுறைன்னு சொல்லிடலாம். இப்போ தனித்தனியாக சொல்லணும்னாக்கா எப்படி சொல்கிறது அப்படின்னாக்கா அதுக்கு ஆழ்வார் காண்பிச்சு கொடுக்குற எந்த தந்தை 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 தம் மூத்தப்பன், மூத்த குடிமகள், அவருக்கு அப்பா அவருக்கு அப்பா அப்படின்னு சொல்லி ஏழு தலைமுறையை காண்பித்து, இந்த மாதிரி ஏழு தலைமுறையாக நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா எம்பெருமானை தவிர்த்து வேற யாரையும் சேவிக்கலை, தனக்கு வேண்டிய பயன்களை எம்பெருமானிடத்திலேயே கேட்டு பெற்றோம், எம்பெருமானை தவிர்த்து வேறு யாரையும் வணங்கவில்லை. இந்த மாதிரியாக ஏழு தலைமுறையாக பின்பற்றி வந்து எல்லோர் வேதங்களில் என்னென்னலாம் சொல்லியிருக்கோ அதெல்லாம் கடைபிடித்து, வேதத்தில் சொல்லப்படாததை கடைபிடிக்காம, எனக்கு ரெண்டுமே தப்பு. வேதத்தில் சொல்லியிருக்கிறத பண்ணலைன்னாலும் தப்பு, வேதம் என்ன சொல்லலையோ அதை பண்ணாலும் தப்பு. இந்த மாதிரி இருக்கும்பொழுது ரெண்டுமே பாப கர்மாக்கள் தான், பாப செயல்தான். ஆக சாஸ்திரம் என்ன சொல்கிறதோ அதை அப்படியே பண்ணுறது, சாஸ்திரம் எதை பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதோ அதை பண்ணாமல் இருக்கிறது. இந்த இரண்டு விதமான இதையும் சொல்லியபடி சாஸ்திரத்துக்கு விருத்தம் இல்லாமல் நாங்கள் ஒவ்வொரு செயலையும் செய்து வந்துருக்கோம். எம்பெருமானிடத்தில் ஏழு தலைமுறையாக பக்தி செலுத்தி எந்த ஒரு சாஸ்திர விருத்தமான செயலையும் செய்யாமல் எம்பெருமானுக்கு பிரீத்தி அடையக்கூடிய விதமாக, எம்பெருமானுக்கு பிரீ பெருமாளுக்கு பிரீத்தி அடையிறா போல என்னென்னலாம் வியாபாரம் இருக்கோ அதெல்லாம் நாங்கள் பண்ணிண்டு எங்களுடைய பக்தியை நாங்கள் வளர்த்துண்டு வரோம், அதை கடைபிடிக்கிறோம். எந்தை தந்தை தந்தை தன் மூத்தப்பன் ஏழு படிகால் தொடங்கி வந்து வழி வழி ஆட்செய்கின்றோம். இந்த பக்தின்றது பிறப்பிலேயே வர்றது, முன் முன்னோ முன்னோர்களினுடைய சம்பந்தத்தினாலேயும் வர்றது, தன்னுடைய செயல்கள்னாலேயும் வர்றது. அந்த பக்திக்கு ஒரு நாள் பண்ணோன்னாக்கா என்னன்னாக்கா, நாம் பெருமாளிடத்தில் ஒரு மடங்கு ப அன்பை காண்பிச்சோம், பக்தியை காண்பிச்சோன்னாக்கா பதிலுக்கு பெருமாள் பன்மடங்கு பாசத்தை நம்ம மேலே காண்பிப்பாராம். என்னன்னாக்கா, ஏஷ ஏவ சாது கர்ம காரயதி தம் யமதோ உன்னி நீஷதி ஏஷ ஏவ அசாது கர்ம காரயதி தம் எம் அதோனி நீஷதி அப்படின்னு சொல்கிறார். அது ஸ்ருதி வாக்கியம் நான் இப்போ சொன்னது. என்னன்னாக்கா, எவனொருவன் நல்ல காரியத்தை பண்ணுறானோ, நல்ல காரியம்னாக்கா பக பெருமாளுக்கு பிரீத்தி உண்டு பண்ணுற காரியம், அதனால் பெருமாள் பிரீத்தி அடைந்து அவனை மேலும் மேலும் நல்ல காரியங்களை பண்ணுற விதமாக பிரவர்த்திக்க வைப்பேறான். அது என்ன பலனை கொடுக்கும்னாக்கா, உன்னி நீஷத்தின்னாக்கா மேல் நோக்கி செல்ல செய்யுமா. மேல் நோக்கி செல்ல செய்யும்னாக்கா மேலே ஏழு லோகம், கீழே ஏழு லோகம். மேலே ஏழு லோகம்ன்றது புண்ணியம் பண்ணவா மேலே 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 போயின்ட்டு இருக்கிறவா. ஓம் பூஹு ஓம் புவஹ ஓகும் சுவஹ ஓம் மகா ஓம் ஜனஹ ஓம் தபஹா ஓகும் சத்தியம் அப்படின்னு மேலே இருக்கக்கூடியதான ஏழு லோகம். கீழே இருக்கக்கூடிய ஏழு லோகம் என்ன அப்படின்னாக்கா, பாப்பம் பண்ணக்கூடியவா கீழே போயிட்டே இருவா. அதனால தான் யாராவது வெய்யும் போது கூட பார்த்தோன்னாக்கா நீ அதோகதிக்கு தாண்டா போவ அப்படின்ற மாதிரிலாம் ஏதோ வெய்வா, நிறைய பேர் கேட்டிருக்கலாம். அந்த அதோகதின்றது என்ன, தீய சொல் இல்லை. அது என்னன்னாக்கா பா செய்யற பாபத்துக்குண்டான தண்டனை கீழ் நோக்கி செல்வாய் அப்படிங்கிற பாப்ப பலனை அனுபவிக்கிறதுக்கோசரம் கீழே இருக்கக்கூடியதான ஏழு நரக லோகங்கள். அது என்னன்னாக்கா அதல விதல சுதல ரசாதள தளாதள மகாதள பாதாளம், கடைசியில் பாதாளம். அதுக்கு முன்னாடி இந்த ஆறு லோகங்கள் இருக்கு. இவ்வாறாக பாபம் பண்ணியவர்கள் கீழ் நோக்கி அந்த லோகங்களில் பயணிப்பா. நல்ல காரியம் புண்ணிய காரியங்கள்லாம் பண்ணுறவாள்னாக்கா மேல் நோக்கி பயணிப்பா. இதுதான் வித்தியாசம். அப்போது பெருமாள் என்ன பண்ணுவார்னாக்கா, நீ நல்லது பண்ணேன்னாக்கா மற்றவாறு மற்றவர்களுக்கு உபயோகப்படும் விதமாக மற்றவர்களுக்கும் நல்லது நடக்கும் விதமாக நடந்துட்டேன்னாக்கா பெருமாள் அதில் பிரீத்தி அடைந்து மேன்மேலும் உன்னை நல்ல காரியங்களை செய்வதற்காகவே தூண்டி முயற்சிக்க வைப்பேராம். கெட்ட காரியம் பண்ணேன்னாக்கா மறுபடியும் கெட்ட காரியத்திலே ஈடுபட வைப்பேராம். இது பெருமாளுடைய பிரீத்திய பிரீத்தி விஷயகம். பெருமாள் பிரீத்தி அடையிறதும் அப்பிரீத்தி அடையிறதும். நாம் எதுக்கு போராடுறோம்? இந்த லோகத்தில் எந்த ஒரு காரியம் பண்ணோன்னாலும் நம்ம சங்கல்பம் பண்ணுறோமோ இல்லையோ, ஸ்ரீ பகவதாக்ஞையா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம், மற்ற பலன்கள் உத்தேசிச்சு பண்ணாமல் பெருமாளுடைய பிரீத்திக்கோசரமே அப்படின்ட்டு ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அப்போ நாம் செய்யக்கூடிய செயல் யாவும் பெருமாளை பிரீத்தி அடைய வைக்கிறது தான். பெருமாளை பிரீத்தி அடையிறதுக்காக நாம் சின்ன காரியம் பண்ணாலும் பெருமாள் அதுக்கு மேலே பன்மடங்கான பாசத்தை நம்ம மேலே ரொம்பவும் அக்கறையாக நம்ம மேலே காண்பிப்பாராம். அந்த மாதிரி என்னுடைய முன்னோர்கள் ஆரம்பித்து ஏழு ஏழு தலைமுறையாக நான்னாக்கா இங்கே ஏகவச்சனத்தோடு அல்ல, இந்த கோஷ்டியில் சேர்ந்தவா எல்லாரையும் குறிப்பிட்டுத்தான் ஆழ்வார் ஏழு ஏழு தலைமுறையாக உன்னிடத்துல பக்தி செலுத்திண்டு வரோம். அதுவும் எந்த தந்தை தந்தை தம் மூத்தப்பன் ஏழு வடிகால் தொடங்கி வந்து வழி வழி ஆட்சிகின்றோம். ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு இடத்துலையும் இடைவிடாத உன் மீது பக்தியை செலுத்திண்டு உனக்கு பல்லாண்டு பாடுறோம், ஸ்துதி பண்றோம், ஆட்சிகின்றோம். திருவோணத் திருவிழவில் அந்தியம்போதில் அரியுருவாகி அரிய அழித்தவனை. திருவோணத் திருவிழவில்னாக்கா இன்னைக்கு கரெக்டாக சிரவண நட்சத்திரம் கரெக்டாக அமைஞ்சிருக்கு. அந்த சிரவண நட்சத்திரத்தில் எம்பெருமான் அவதரித்த திருநக்ஷத்திரம். அந்த திருநக்ஷத்திரத்தில் எவ்வாறு அவதரிச்சார் அப்படின்னாக்கா, பரித்திரம் எம்பெருமான் அவதாரம் பண்ணுறதே அவருடைய பொழுதுபோக்குக்கோ இல்லை போர் அடிக்கிறதுன்றதுக்கோ கிடையாது. எதனால்? பக்தர்களை ரட்சிப்பதற்காக, பக்தர்களுக்கு ஏதேனும் தீங்கு வந்தால் அதை போக்குவதற்காக, தர்மத்தை ஸ்தாபனம் பண்ணுவதற்காக. அதான் பெருமாள் சாட்சாத்தாகவே சொன்னார், பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே அப்படின்ட்டு தீயவர்களை ரட்சித்து நல்லவர்களை காப்பாற்றி தர்மத்தை நிலைநாட்டுவதற்கோசரம் எம்பெருமான் எப்பொழுதும் எந்த நேரத்திலும் நேரங்காலம் பார்க்காம அவதாரம் பண்ணுவாராம். பெருமாள் அவதாரம் பண்ற ஒரே உத்தேசியம் பக்த ரக்ஷணார்த்தம், பக்த சம்ரக்ஷணார்த்தம் தான். அப்படி திருவோணத் திருவிழவில் அந்தியம்போதில் அரியுருவாகி அரிய அழித்தவன். இந்த இடத்துல அரி அரின்ட்டு ரெண்டு அரி வந்திருக்கு. ஒரு அரி சப்தத்துக்கு பெருமாள்னு அர்த்தம் ஹரி. இன்னொன்று இடத்துல தமிழில் பார்த்தோம்னாக்கா எல்லாத்துக்குமே அரி அரின்னு தான் போட்டிருக்கோம், அதை பார்க்கக்கூடாது. ஹரி அரி, ஹரின்னாக்கா பெருமாள், அரின்னாக்கா எதிரி, எதிரின்னாக்கா பக்தர்களுக்கு எதிரி, தீங்கிழைப்பவன், கெட்ட காரியங்களை செய்பவன், அசுரர்னு அர்த்தம். அசுரர்களை அழிப்பதற்காக எம்பெருமான் அவதாரம் பண்ணேருள் என்று சிம்ஹாவதாரம் சொன்ன க்ஷணனா க்ஷணமாத்திரத்தில் அவதாரம் பண்ணி ஹிரண்யகசிபு முதலிய அரக்கர்களெல்லாம் கொன்றாருள்யோ, அது திருவோணத் திருவிழவில் அந்தியம்போதில் அரியுருவாகி அரிய அழித்தவனை. அப்படி தீங்கிழைக்கக்கூடிய அசுரர்களை எல்லாம் அழித்தவனான உன்னுடைய பராக்கிரமத்தையோ உன்னுடைய எல்லாரும் நேரில் பார்த்துருப்பா. அப்படி அவதாரம் பண்ணும் பொழுது எல்லாரும் பார்த்து எல்லாரும் சேவிச்சிருப்பா. அப்படி அவர்கள் இந்த மாதிரியான செயல்களை பார்த்துட்டு உன் மேலே திருஷ்டி விழுந்ததுன்னாக்கா அதனால் ஏதேனும் ஒரு அமங்கலம், ஏதாவது குழந்தை நல்ல காரியமோ ஏதோ ஒன்று பட்டுருத்துனாக்கா நம்ம சுற்றி போடுவோம்.
அது எதுக்குன்னாக்கா திருஷ்டி வந்திருக்கோ வரலையோ, யாராவது கண்ணு வச்சிருவாளோ அப்படிங்கிற அக்கறை, யார் வச்சான்றது தெரியாது, திருஷ்டி இருக்கான்றது தெரியாது. ஆனால் ஏதோ ஒன்று இருந்ததுன்னாக்கா குழந்தைகள் ஏதோ நல்ல காரியமாக ஏதோ ஒன்று பண்ணிட்டுனாக்கா முதல்ல அதுக்கு சுற்றி போடலாம் அப்படின்னு பண்ணாலும் இல்லையோ, அந்த மாதிரி தான் இப்போ ஆழ்வார் எல்லோரும் நாம் எல்லோரும் பக்தர்களெல்லாம் சேர்த்துண்டு எம்பெருமானுக்கு இந்த பல்லாண்டுன்றது பாடுறேராம். இந்த பல்லாண்டு நித்தியமாகவே இருக்கட்டும்ங்கிறதும் ஆழ்வாருடைய அபிப்பிராயம். என்னன்னாக்கா சதா சர்வகாலம் எம்பெருமான் ஏதோ ஒரு விதத்தில் இந்த அவதாரங்களாதிகள் அவதாராதிகளெல்லாம் பண்ணி பக்தர்களை ரட்சிச்சுட்டே தான் இருக்க போகிறேன். எப்பொழுதும் அந்த திருஷ்டின்றது பெருமாளிடத்தில் வந்துதான் வந்துண்டு தான் இருக்க போகிறது. அதனால் ஒரு அமங்கலம் பெருமாளுக்கு ஏற்பட்டு விடுமோன்ற ஒரு சந்தேகத்தில் இந்த பல்லாண்டு நாங்கள் பாடுறோம் அப்படிங்கிற போல இந்த பாசுரத்தில் ஆழ்வார் எம்பெருமானிடத்தில் தெரிவிக்கிறார். அந்த மாதிரியாக இந்த பாசுரத்தினுடைய அர்த்தங்களானது அமைந்திருக்கிறது. திருவோணத் திருவிழவில் அந்தியம்போதில் அரியுருவாகி, அந்தியம்போதில்னாக்கா சாயங்கால வேளையிலன்னு அர்த்தம். திருவோண நட்சத்திரத்தில் சாயங்கால வேளையில் அரியுருவாகி அரியடித்தவனை எம்பெருமான் அவதாரம் பண்ணி அசுராரி அசுரர்களெல்லாம் வதம் பண்ணார். அசு அரியுருவாகி அரியடித்தவனை பந்தனை தீரப் பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டுன்னு பாடுதுமே. அப்படி அந்த ஒரு விஷயத்தினால ஏதேனும் ஒரு திருஷ்டி முதலான அமங்கலம் ஏற்பட்டு விடுமோன்ற ஒரு அக்கறையில் ஆழ்வார் எல்லாரும் சேர்ந்து எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடுறாளாம். அந்த மாதிரி தான் இந்த பாசுரத்தினுடைய அனுபவம், அர்த்தம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீவன்ஷடகோப ஸ்ரீரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமஹ.